வணக்கம். Aandal நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai பதினாறாம் நாள் பாசுரம். எல்லோரையும் கூட்டி சேர்ப்பது பெரிய வேலை. அதுவும் தெய்வ காரியம் என்றால் மிகவும் சிரமம்தான். Aandal அதை மிகவும் விருப்பத்தோடு செய்தாள். தோழிகளின் இயல்பறிந்து அவர்களை அவர்கள் வீட்டு வாசலுக்கே சென்று அழைத்து தம்மோடு சேர்த்து கொண்டாள். ஒருவேளை Aandal அதை செய்யாதிருந்திருந்தால் ஒரு சில தோழிகள் இந்த திருக்கோஷ்டியில் சேராது இருந்திருக்கலாம். திருப்பாவையின் முதல் பதினைந்து பாடல்களில் Aandal தன்னுடைய தோழிகள் எல்லோரையும் படாத பாடுபட்டு ஒரு வழியாக எழுப்பிவிட்டாள். இனி Aandal தான் Margazhi நீராடி யாரை வழிபட வேண்டும் என்று விரும்பினாளோ அந்த கண்ணனை எழுப்புவதற்காக நந்தகோபனுடைய மாளிகை வாசலுக்கு முன்பாக தோழிகளுடன் வந்து நிற்கின்றாள். ஆனால் வைகுந்தத்தில் இருக்கும் துவார பாலகர்களைப் போலவே நந்தகோபனின் மாளிகை வாசல் கதவுகளுக்கு முன்பாக ஒரு காவலன் இருக்கிறான். கதவுகள் திறந்தால் தானே ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் உள்ளே சென்று கண்ணனை எழுப்ப முடியும். எனவே Aandal வாயில் காவலனிடம் கதவுகளை திறக்குமாறு சொல்லுகின்றாள். அதுதான் இந்த பாசுரமாக அமைந்திருக்கிறது. ஆகவே அவள் வாயிற்காப்பானிடம் என்னவெல்லாம் சொல்லி கதவை திறக்க வேண்டுகிறாள் என்பதை இந்த பாசுரத்தில் பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலெழுப்பி பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் என்பது Aandal நாச்சியார் மிகவும் கருணையோடு அருளி செய்திருக்கக்கூடிய Thiruppavai பதினாறாம் நாள் பாசுரம். எப்போதும் போல வரிக்கு வரியான விளக்கத்தை பார்க்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். கோகுலத்து மக்களுக்கு நாயகனாக இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய திருமாளிகையின் வாயில் காப்பவனே, நாங்கள் கண்ணனை சந்திக்க வந்திருக்கிறோம். எனவே வாயில் கதவுகளை திறந்து எங்களை உள்ளே செல்ல அனுமதிப்பாய் என்று Aandal கேட்கின்றாள். அதற்கு அந்த வாயில் காப்பான், உங்களுக்கு இந்த மாளிகையில்தான் கண்ணன் இருக்கிறார் என்பது எப்படி தெரிந்தது என்று கேட்கின்றான். அதற்கு Aandal, இது என்ன பிரமாதம், அதுதான் இந்த மாளிகையில் கொடிகள் பறக்கிறதே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே என்று சொல்லுகின்றார். நந்தகோப்பனின் மாளிகையை தவிர வேறு யார் மாளிகையிலாவது இப்படி கொடிகள் பறக்குமா என்ன? ஆகையால் இதுதான் நந்தகோப்பரின் திருமாளிகை. எனவே நீ மேற்கொண்டு எதுவும் எங்களை கேட்காமல் மணிக்கதவுகளை திறந்து எங்களை உள்ளே போக விடுவாய் என்கின்றாள்.
ஆனாலும் அந்த காவலன் கதவுகளை திறப்பதாக இல்லை. அதற்கு பதிலாக, கண்ணன் உங்களை வரச் சொன்னாரா? வரச் சொன்னால் என்றால் எதற்காக வரச் சொன்னார் என்று மீண்டும் கேட்கின்றான். அதற்கு ஆண்டாள் நாச்சியார் அடுத்த வரிகளில் சொல்லுகின்றார், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் என்று சொல்லுகிறார். எங்களுக்கு ஓசை எழுப்பக்கூடிய அடிப்பதற்காக பறை வாத்தியங்களை தருவதாக நேற்றே கண்ணன் கூறினான். அந்த கண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நீலமணி போன்ற மேனி நிறத்தை பெற்றிருக்கும் மணிவண்ணனாவான். எங்களை உள்ளே செல்ல விட மாட்டாயா என்று ஆண்டாள் கெஞ்சுகின்றாள். ஆனால் அந்த காவலனோ அதற்கெல்லாம் அசையவில்லை. நான் உங்களை எப்படி நம்புவது? நீங்கள் கம்சன் அனுப்பிய பூதனை போன்ற அரக்கியர்களாக இருப்பீர்களோ என்று எங்களுக்கு பயமாக இருக்கிறது. அதுவும் நீங்கள் இப்படி பொழுது விடியாத இருட்டு நேரத்தில் வந்திருக்கிறீர்களே என்கிறான் அந்த காவலன். அடுத்த வரிகளில் ஆண்டாள் அதற்கு சொல்லுகின்றாள், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். வாயிற்காப்பவனே, நீங்கள் எங்களை அப்படி தவறாக நினைத்து விடக்கூடாது. நாங்கள் ஒரு பாவம் அறியாத ஆயர்குல சிறுமியர்கள், தூய்மையான மனதை உடையவர்கள். கண்ணன் உறக்கத்தை விட்டு எழுந்திருக்க பள்ளி எழுச்சி பாடல்களை பாட வந்திருக்கிறோம். எங்களால் கிருஷ்ணனுக்கு ஒரு தீங்கும் வந்துவிடாது. தயவு செய்து ஒன்றுடன் ஒன்று சேர்ந்திருக்கும் கதவுகளை திறந்து எங்களை உள்ளே செல்ல விடுவாய் என்று காவலனிடம் கேட்கின்றாள் ஆண்டாள். நாங்கள் ஒரு நல்ல விஷயத்துக்காக வந்திருக்கிறோம். முதன் முதலில் உன்னிடம்தான் வந்திருக்கிறோம். தயவு செய்து உங்கள் வாயால் மறுப்பு எதுவும் சொல்லாமல் கதவுகளை திறக்க வேண்டும் என்கின்றாள். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இவர்கள் வந்திருக்கக்கூடிய நல்ல காரியம் நம்மால் தடைப்பட்டது என்ற கெட்ட பெயர் நமக்கு எதற்கு என்று நினைத்தவனாக வாயில் காவலன் கதவுகளை திறந்து விடுகின்றான். ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் நந்தகோபனுடைய மாளிகைக்குள் செல்கின்றனர். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஒருவர் ஒரு செயலை செய்யப்போவதாக தெரிந்த ஒருவரிடம் சொல்கிறார் என்றால் ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காமல் கூட இருந்திருக்கலாம். ஆரம்பத்திலேயே இதை செய்யாதே, நீ செய்ய போவது உருப்படவா போகிறது போன்ற அபசகுனமான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது. அப்படியா என்று ஆரம்பித்து செய்யப்போகும் பணியை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பின் இப்படி செய்தால் நன்றாக இருக்குமே என்று சாந்தமாக அறிவுரை கூறலாம். சொற்கள் மனித வாழ்வில் மிக முக்கியமானவை என்று ஆண்டாள் இந்த பாடலின் மூலம் நமக்கு சுட்டி காட்டுகின்றாள். மீண்டும் நாளைய பாவை பாசுரத்தில் ஆண்டாள் நந்தகோப்பனை எவ்வாறெல்லாம் எழுப்புகின்றாள் என்பதை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.